அதெல்லாம் அதெல்லாம் பார்த்து அதெல்லாம் தெரியும்.
சார் சார் அதே சார், இந்த திருத்தணியில் ஒரு சம்பவம் நடந்தது சார், தலைவா வெட்டிட்டாங்க சார்.
அப்பா, அப்பா, அப்பா.
அந்த போதை பழக்கத்தை விட மது வந்து.
ஒரு ஒரு நாளைக்கு ஒரு நாள், திங்கட்கிழமைக்கு ஒரு பஞ்சாயத்து, செவ்வாய்க்கிழமைக்கு ஒரு பஞ்சாயத்து, புதன்கிழமைக்கு ஒரு பஞ்சாயத்து, அதே போல் வியாழக்கிழமைக்கு ஒரு ஒரு ப- பஞ்சாயத்து. அங்குள்ள விவசாயிகளுக்கு சந்தித்து அவர்களுக்குரிய குறைகள், அதே போல் என்னென்ன விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, எதெல்லாம் பாதிக்கப்பட்ட கருத்துக்களை வழங்கி வெள்ளிக்கிழமைக்கு அலுவலகத்திலே அவர்கள் ப ப- ஆகிய ப- ப- தெளிவுபடுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் விவசாயிகளை விவசாய விளைநிலங்களை பார்வையிடுவதற்கு பொறுப்பு ஒவ்வொரு ஏஓக்களுக்கு நாங்கள் ஏஓ துறையை சார்ந்த அதிகாரிகளுக்கு அஹ், பொறுப்பு கொடுத்து அதை சுமமாக ஆறு எந்தெந்த துறைக்கு எந்தெந்த துறை இருக்காதோ அந்த அதிகாரிகள் அந்தந்த துறையிலே அஹ், இருப்பார்கள் நிர்வாகம். ஆக அந்த விவசாயிகளை சந்தித்து விவசாயிகளை குறைகளை கேட்க வேண்டும் ஆகிய என்ற கருத்தை வைத்து தான் இது சட்டமன்ற உறுப்பினர், சட்டமன்ற எல்லோரும் விருப்பத்துக்கேற்ப இந்த திட்டத்தை மாற்ற செய்திருக்கோம். ஆக எந்த அலுவலகத்திலும் எந்தவித ப- பிரச்சனையும் அவர்கள் இருக்காது. டூ பாயிண்ட் டூ அந்த வேலை வேலை பணியா பணியாற்றுகின்ற அதிகாரிகளுக்கு, பணியாற்றுகின்ற அஹ், பணியாளருக்கு எந்தவித பாதி பணி பாதிப்பு இல்லை. பணி விவசாயிகளை சந்திக்கணும், விவசாயிகளை சந்தித்து அவர்களையும் பார்க்க வேண்டும் என்ற அவர் பொறுப்பு உணர்ச்சி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால் அன்புமணிக்கு வந்து விவசாயம் அவர் செஞ்ச பழக்கம் கிடையாது. இவ்வளவு எதை எந்த திட்டத்தையும் அவர் அறிவித்து எதிர்ப்பாக தெரிவித்து இந்த அரசுக்கு எதிர்ப்பாக தெரிவித்து எடப்பாடியுடைய பி பி ஏஜென்ட், பிஜேபியுடைய என்ன ஏஜென்ட்டு என்ன சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, இல்லை, பி டீமா பி டீமாக பணியாற்றுகிறார். ஆக முன்ன சொன்னாங்க இடஒதுக்கீடு வேணும்னு சொன்னாங்க. அது கொடுத்தது கலைஞர் தான் கொடுத்தா. இடஒதுக்கீடு கொடுத்தது வ- வ- வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்து இருபது சதவீத இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். ஆக பத்து புள்ளி ப- பதினொன்று தேர்தல் நேரத்தில் எடப்பாட்டை பேரம் பேசிட்டு கடைசி அன்னைக்கு ஒரு ஜியோ போட்டு ஒரு ஓட்டை வன்னியர் பிள்ளைய ஓட்டை ஆஹ், எடப்பாடி திருடிட்டாரு. ஆக இப்போ அது வந்து இப்போ இதுக்கு ஆணையத்தின் மூலமாக பரிந்துரைக்கப்பட்டால் தான் நாங்கள் செய்ய முடியும்.